ஃபிங்கர் டிப்பில் வச்சு.
உங்க ரைட் ஹேண்ட்ல பார்த்தீங்கன்னா நாசிகா முத்திரை. ஏன் இது செய்யறோம் அப்படின்னா, நம்ம நம்ம என்ன பண்றோம், ஜாயின்ட்ஸ்லாம் ஸ்டிஃப்னஸை லூஸ் பண்றோம். இன்னொன்று, இதுக்கு பேர் சான்ஸ்கிரிட்ல சூட்சமாக கண்ணுக்கு தெரியாத ஒரு லேயர் நம்ம உடம்புல இருக்கும். அதெல்லாம் என்ன ஆகும்னா கிளியர் ஆகி வெளியில வரும். ஆசனாஸ்ங்கிறது ஒரு இருக்கையில் இப்போ உட்காந்துருக்கோம் அப்படின்னா, நிமிர்ந்து உட்காந்துருக்கோம்னா அதுலேயே ஒரு ஃபைவ் செகண்ட்ஸோ டென் ஒன் டூ மலை மாதிரி இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் கொடுக்கும். இதுக்கு நாங்கள் அஃபர்மேஷன் என்ன சொல்லுவோமோ, I am strongest, I am stronger அப்படிங்கிற மாதிரி அஃபர்மேஷன்லாம் குழந்தைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது. இது பேர் வாரியர் போஸ்டர். இது வந்து ரைட் லெக்லையும் பண்ணணும், அதுக்கப்புறம் லெஃப்ட் லெக்ல. இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட லைட்டாக பெண்ட் பண்ணும். One nine relax. Okay, pregnancy ladies பண்ணாங்கன்னா என்ன பண்ணலாம்னா, நார்மல் டெலிவரிக்கு இது ஓகே. பட்டர்ஃப்ளை போஸ்டர்னு சொல்லுவோம். சான்ஸ்கிரிட்ல என்ன, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வராது, அப்புறம் செய்ய செய்ய வரும். இதுல என்ன பண்ணுறோம், ஒரு டென் கவுண்ட்டு ஃப்ளாப் பண்ண போகிறோம். Six seven eight nine relax. ஓகேவா? ஏன் இதுக்கு பட்டர்ஃப்ளைனா, ரெண்டு முத்ரா யூஸ் பண்ணுவோம். சாம்பவி முத்ரா, இன்னொன்று ஜஸ்ட் இப்படி வச்சுக்குவோம். இதுக்கு பேர் என்னன்னா ஹம்மிங் பீ. நல்லா ஃபீல் பண்ணி செய்யுங்க இதை. Close your eyes. Inhale deeply, exhale with these.